ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். muskmelon icecream, நம்ம ஊரில் இது கிர்ணி பழம் சொல்லுவாங்க. இது வச்சு ஐஸ்கிரீம் பண்ணி கொடுத்தாங்கன்னா பசங்களெல்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த அடிக்கிற வெயிலுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது ரெண்டாக கட் பண்ணி இதில் இருக்கிற விதையெல்லாம் நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு எடுக்கும்போது ஈஸியாக எல்லா விதையும் வந்துடும். இதோட சீட்ஸ் கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா வாஷ் பண்ணி வெயிலுக்கு காய வச்சு அதோட தோலெல்லாம் ரிமூவ் பண்ணி எடுத்தோன்னா ஒரு ஒயிட் கலர் சீட் மாதிரி இருக்கும். இது கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் இந்த சீட்ஸு. இப்போ வந்து இதில் இருக்குன்னா ஃப்ரூட்ஸ் மட்டும் தனியாக எடுத்துக்கலாம். இதே மாதிரி ஸ்பூன் வச்சு எடுத்தால் ஈஸியாக வந்துடும். இல்லை நீங்கள் கத்தி வச்சு பண்ணா இருந்தாலும் பண்ணிக்கலாம். ஆனால் இதோட ஸ்கின் ரொம்ப கட்டியாக இருக்கனால நம்ம ஐஸ்கிரீம் இதிலே ஊற்றி வச்சு ஃப்ரீசர் பண்ணுறதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். பவுல் மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் இது. இப்போ ரெண்டு ஃப்ரூட்ஸோட பல்ப்பும் நல்லா எடுத்தாச்சு. இப்போ இந்த ஃப்ரூட்ஸ் எல்லாமே மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இப்போ காய்ச்சி வச்ச பால் நல்லா ஆறி இருக்குது. அந்த பால் வந்து இதோடு சேர்த்துக்கலாம். அரை கப் அளவுக்கு பால் இருக்குது. இப்போ ஃப்ரெஷ் க்ரீம் வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ கண்டென்ஸ் மில்க் வந்து ஒரு சிக்ஸ் ஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். இது இருந்தால் ரொம்ப க்ரீமி டெக்ஸ்டர் கொடுக்கும். இல்லைன்னா நம்ம சுகர் கூட சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சி எடுத்தது வந்து இந்த ஃப்ரூட்ஸோட பவுலுக்கு மாற்றிக்கலாம் நம்ம. இதுக்கு மேலே நான் கட் பண்ணி வச்ச நட்ஸு சேர்த்துக்கிறேன். பாதாம் முந்திரி கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் கிர்னி பழமே சின்னதாக கட் பண்ணி அதுவும் சேர்த்துக்கலாம். இல்லை கொஞ்சம் மாதுளம்பழமும் மேலே சேர்த்து விட்டோன்னா பார்க்க அழகாக இருக்கும். சாப்பிடும்போது இனியும் நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போது இதை எட்டு மணி நேரமாக ஃப்ரீஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எட்டு மணி நேரம் கழித்து வெளியில் எடுத்திருக்கேன். இதோட டேஸ்ட் அவ்வளோ நல்லா இருக்குது. கண்டிப்பாக பசங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். என்ஜாய் பண்ணி சாப்பிடுங்க. ஆரோக்கியமாக வாழுங்க. Thanks for வாட்சிங்.